அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாது ஷாந்தமான மற்றும் அனுப்ரகீதமான ஒரு உச்சநேரம் மஸ்ஜிதுல் ஹராமின் புனித பரிசரமாக இருந்தது அது உலகின் நானா பாகங்களிலிருந்து வந்த யாத்ரீகர்கள் விசுத்த கபாவை வலம் வைத்துக் கொண்டு தவாஃப் செய்து கொண்டிருந்தனர் அவர்கள் பிரார்த்தனைகளை உருவிட்டும் கண்ணீர் பொழுத்தும் மக்காவின் அந்தரீக்ஷத்தில் நிறைந்து நிற்கும் ஆத்மீய சாந்ததை உள்ளு கொண்டும் முன்னோட்டு நகர்ந்தனர் ஆனால் அன்று அங்கிருந்தவர்களை மட்டுமல்ல கூறுகளுக்குள் உலகம் முழுவதும் நெட்டிக்கும் ஒரு சம்பவம் நடந்தது பெட்டென்று கபாவின் உள்ளிலிருந்து உச்சத்தில் உள்ள ஒரு முட்டல் முழங்கியது ஆதியில் ஆள்கள் கருதியது அது காற்றோ கெட்டிடத்தின் சப்தமோ ஆயிருக்கும் என்று ஆனால் சப்தம் கூடுதல் உச்சத்தில் மற்றும் வேகத்தில் ஆனபோது பரிபிராந்தி படர்ந்தது சுரக்ஷா உத்தியோகஸ்தர்கள் உடன்தான் கபாவுக்கு சுற்றும் ஒரு வலயம் தீர்த்தனர் தவாஃப் நிலைச்சது ஆள்கள் மொபைல் போன்களை உயர்த்தி பிடித்தனர் சில யாத்ரீகர்கள் பயந்து நிலவிழித்தனர் ஏதோ காரியமான குழப்பம் உண்டாயிருந்தது மினிட்டுகளுக்குள் சவுதி அதிகிருதர்களை விவரமறித்து அரமணி கூறினுள் மக்கா கவர்னரும் ரோயல் கார்டிலே உத்தியோகஸ்தர்களும் ஸ்தலத்தெத்தி ஆனால் இந்த சம்பவம் மும்பெங்குமில்லாத ஒன்றாயிருந்தது கிரீடாவகாசியான ராஜகுமாரன்தான் வன் சுரக்ஷா சன்னாகங்களோடே மஸ்ஜிதுல் ஹராமிலேக்கு பிரவேசிக்கும் கண்டபோது எல்லாவரும் கூடுதல் அம்பரந்தனர் அபூர்வமான புண்ணிய சந்தர்ப்பங்களில் மட்டும் துறக்கும் கபாவின் வாதில் துறக்கான் தீர்மானமானது கபாவின் சுவர்ணம் பூசிய பாரமேறிய வாதில் பதியே சப்தத்தோடே துறந்தபோது எல்லா கேமராக்களும் அதிலேக்கு கேந்திரீகரித்து உலகம் சுவாசமடக்கி பிடித்து காத்திருந்தது ஆ புண்ணிய சுவர்களுக்குள் என்ன உள்ளதென்று ஆறும் சங்கல்பித்திருந்தில்லை கபாவின் உள்ளிலே சுகந்தம் விசதீகரி காணாவாத புராதனமான ஒரு ரகச்சிவமாய்க் கூடிக் கலர்ந்து தொடர்ந்து புரத்து வந்த காட்சி மற்றொரு காலகட்டத்திலிருந்தோ அல்லில் மற்றொரு உலகத்திலிருந்தோ உள்ளது போலேயிருந்தது எல்லுந்திய ஏகதேசம் அஸ்திகூடம் போலுள்ள சரீரவும் இளம் நீல நிறத்தில் திளங்கும் கண்ணுகளும் மஞ்சு போலே வெளுத்தத் தாடியும் உள்ள ஒரு விருத்த நல்ல ஒரு புராதன சத்வம் ஒரு மூலையில் சாந்தனாயி இருக்குண்டாயிருந்தது அத்தேகத்தில் ஆக்கிரமண சுவபாவமோ பரிபிரமோ உண்டாயிருந்தில்லை அத்தேகம் அவர்களை பிரதீட்சித்திருக்க இருந்தது அத்தேகத்தின் சப்தம் நேர்த்ததாயிருந்தெங்கிலும் அதன் ஒரு அதிகாரம் உண்டாயிருந்தது இந்த வாதில் வீண்டும் துறக்கும் தினாய் ஞான் நூற்றாண்டுகளாய் காத்திருக்க இருந்தேன் அத்தேகம் பரஞ்சு காவல்கார்கள் முன்னோட்டு குதிச்செங்கிலும் ராஜகுமாரன் கை கொண்டு அவர்களை தடஞ்சு ஆ மனுஷியன் தொடர்ந்து இனிக்கு ஹஜருல் அஸ்வத் சும்பிக்கணும் அத்தேகம் தரித்திருந்தது இன்னார்க்கும் பரிசயமில்லாத பருக்கன் நெய்து துணி கொண்டுள்ள புராதன வஸ்திரமாயிருந்தது அத்தேகத்தின் அறையில் ஒரு சிறிய துகள் சஞ்சி தூங்கிக் கிடந்திருந்தது அதில் ஆதுனிக பண்டிதன்மார் கண்டிட்டில்லாத சிக்னங்களும் அக்ஷரங்களும் உண்டாயிருந்தது அத்தேகத்தின் கண்ணுகள் கண்டபோது அவிடையுண்டாயிருந்த ஒரு பண்டிதன் போதரஹிதனாயி வீணு இஸ்லாமின் முன்புள்ள கிரந்தங்களில் கண்டிட்டுள்ள புண்ணியாத்மாக்களின் விவரணங்களுமாயி அக்கண்ணுகளுக்கு சாமியம் உண்டென்று அத்தேகம் பரஞ்சு ஆகே பரிபிரமிச்ச ராஜகுமாரன் தன் பண்டிதன்மாரோடும் உபதேஷ்டாக்களோடும் என்ன செய்யணுமென்று சோதிச்சு அங்கனையொரு ஜீவியை ஆறும் கண்டிப்பில் ஆயிரக்கணக்கின் வருஷம் பழக்கமுள்ள ஒரு ஆள் கபாவுக்குள் குடுங்கி கிடந்ததினைக் குறித்து கேட்டிட்டுமில்ல எங்கனே அத்தேகம் அதிஜீவிச்சு ஆரா ஆன அத்தேகத்தை பூட்டிட்டது ஆரா இருந்து அத்தேகம் சோத்தியங்கள் உயர்ந்து ஒடுவில் ராஜகுமாரன் அத்தேகத்தை சௌமியமாயி புறத்துக்கொண்டு கொண்டுவரான் உத்தரவிட்டு ஆ மனுஷன் வளரே துர்பலனாயிருந்ததினால் ரெண்டு பேருக்கு அதீவ சிரத்தையோடே அத்தேகத்தை தாங்கி பிடிக்கேண்டி வந்து ஒரு மெடிக்கல் சங்கம் அத்தேகத்தை சமீபிச்செங்கிலும் அத்தேகம் வீண்டும் ஆவச்சப்பட்டு என்னே ஆ கருத்த கல்லின் அடுத்தேக்குக் கொண்டு போகோ அத்தேகத்தை ஹஜ்ருல் அஸ்வதின் அடுத்தேக்கு கொண்டு வந்த போது பள்ளியிலாகி ஒரு விசித்திரமான நிச்சப்தத தளம் கெட்டி சமயம் போலும் நிலைச்சுப் போயது போலே கபாவுக்கு முகலிலூடே பறந்திருந்த பிராவுகள் போலும் நிச்சலமானது போலே தோன்றி அத்தேகம் பதுக்கே ஆ புண்ணிய சிலையிலேக்கு சாஞ்சு அத்தேகத்தின் சுண்டுகள் அதில் ஸ்பசிச்சதும் அத்தேகம் தன் அவசான சுவாசம் எடுத்து அராயிருந்து இந்த மனுஷியன் உடன்தான் அன்மேஷனம் ஆரம்பிச்சு அத்தேகம் ஒரு பிரவாசகனால் தடவிலாக்கப்பட்ட ஜின்னான் என்று சிலர் வாதிச்சு மற்ற சிலர் அத்தேகம் ஆத்திய தலைமுறையிலே மறந்து போய ஒரு புண்ணியாத்மாவான் என்று பரஞ்சு ஆதுனிக போஷகங்களுடையோ சாங்கேதி கவித்தையுடையோ ஒரு லக்ஷணமும் காணிக்காத அத்தேகத்தின் சரீரம் படிக்கான் கவேஷகருடையும் மத பண்டிதருடையும் ஒரு சங்கத்தை நியமிச்சு ஆனால் அத்தேகத்தின் சர்மத்தில் புராதன அரபியில் லிகிதங்கள் உண்டாயிருந்தது அதில் ஒரு காரியம் வேறிட்டு நின்று அத்தேகத்தின் நெஞ்சில் தூக்கியிருந்த ஒரு பதக்கத்தில் குரானில் பராமரிசிச்சிட்டுள்ள அல்லாஹுவின் பிரவாசகனாய ஹூத் என்று கொத்தி வச்சிருந்தது அத்தேகம் ஆ காலகட்டத்திலே ஒரு தாசனாயிருந்தோ ஒரு சந்தேசம் நல்கானாயி தைவீகமாயி சம்ரட்சிக்கப்பட்டவனாயிருந்தோ அத்தேகம் பிரவாசகன்மாரோடொப்பம் நடந்த ஒரு சமூகத்தின் அவசானத்தே கன்னிகளில் ஆளாயிருக்குமோ அத்தேகம் சில புராதன இஸ்லாமிக கிரந்தங்களில் புண்ணியஸ்தலங்களின் நிகூட சம்ரக்ஷகரை குறிச்சுப் பறையுண்டு மைனஸ் பிராயவும் அறிவும் கொண்டு அனுகிரகீதராய ஒரு நிச்சித தைவீக சமயம் வரை மறைஞ்சிருக்கும் வியக்திகள் இந்த மனுஷன் அவர்களில் ஒரு ஆளாயிருக்குமோ இந்த வார்த்தை புறத்து வந்தபோது இத்தையும் அற்புதகரமான ஒரு சம்பவத்துக்கு காரணமாய அ கல் என்னென்று உலகம் அறியான் ஆக்ரஹிச்சு ஹஜருல் அஸ்வத் அதவா கருத்த கல்காபாவின் கிழக்கே ம உ ல ஐ ய இ ல ஆனு ஸ்திதி செய்யும் இது ஸ்வர்க்கமாய ஜன்னத்திலிருந்து என்றும் ஜிப்ரீல் அலஹிஸ்லாம் என்ற மலக் இப்ராஹிம் நபிக்கு நல்கியதானென்றும் முஸ்லிம்கள் விஸ்வசிக்கும் யதார்த்தத்தில் வெளுத்ததும் சுத்தவுமாயிருந்த இந்த கல்லாதம் சந்ததிகளின் பாபங்கள் காரணம் கருத்ததாயி மாறி என்னிட்டும் அதொரு புண்ணிய சேஷிப்பாயி நிலகொள்ளும் அதொரு கல்லினேக்கால் உபரி ஒரு ச ஆ க புள்ளி ஷ புள்ளி ய ம ஆதிகாரிக ஹதீசுகள் ஆத்மார்த்தமாயி அதனை ஸ்பர்சிச்சவர்களுக்கு வேண்டி நாளில் அதொரு சாட்சியாயிருக்கும் நபி தங்கள்தான் அதனை சுபிக்ககையும் அத்தேகத்தின் அனுசரன்மார் ஸ்நேகத்தோடும் பகுமானத்தோடும் கூடி ஆமாத்திரிகை பின்தொடருகையும் செய்து ஆ கல்லினை ஆராதிக்கு கயலமரிச்சு பிரவாசகன் செய்தது போலே ஸ்னேகத்தோடையும் பகுமானத்தோடையும் ச உ ம புள்ளி ப இ க புள்ளி க உ க ய ஆனு செய்யும் ஒரு ஹதீஸ் அனுசரிச்சு அந்திய நாளில் இந்த கல்லுக்கு கண்ணுகளும் நாவும் உண்டாயிருக்கும் என்றும் ஆத்மார்த்ததையோடே அதனை சும்பிச்சவர்களுக்கு அனுகூலமாயி அது சாட்சியம் என்றும் பரையப்படும் நூற்றாண்டுகளாகி இந்த கல் தீவெள்ள புக்கம் சரித்திரபரமான ஆக்கிரமணங்களில் தகர்க்கப்படுக போலும் செய்திட்டுண்டு நிலவில் வெள்ளி சட்டக்கூடில் உறப்பிச்ச எட்டு சிறிய க ஷ புள்ளி ந ங புள்ளி க ல ஆ ய அணு இது காணப்படும் ஓரோ கஷ்ணவும் அதிஜீவனத்தினேயும் சரித்திரத்தினேயும் கதை பறையும் ஆ மனுஷியன் மரணப்பட்ட சேஷம் அத்தேகத்தின் சரீரம் நிச்சப்தமாகி ஒரு வெளுத்துத் துணியில் பொதிஞ்சு அத்தேகத்தை எவிடையில் அடக்கம் செய்ததென்று ஆர்க்கும் அறியில்லை மகாம் இ ப புள்ளி ர அ ஹ இ ம இ ந ட உ த புள்ளி த ஆண் சர்க்கார் அத்தேகத்தை அடக்கம் செய்ததென்று சிலர் விஸ்வசிக்கும் ஆனால் மற்ற சிலர் பறையும் தாமசியாதே அத்தேகம் அப்பிரத்ய்சனாயி என்று அத்தேகத்தின் சரீரத்துக்கு சுற்றும் ஒரு விசித்திரமான மூடல் மஞ்ய ரூபப்பெடும் கண்டென்றும் பின்னீடு நோக்கியபோது அத்தேகம் அவிடே உண்டாயிருந்தில்லென்றும் சில திருக்சாட்சிகள் அவகாசப்படும் அவிடையுண்டாயிருந்தவர்களின் திருச்செங்களும் சாட்சியங்களும் மா ஆ த புள்ளி ரா மா ஆன் அவசேஷிக்கும் ஒப்பமெல்லாகுவின் பவனம் நிகுடதகள் நிறைஞ்சதானென்ற ஓர்மப்படுத்தலும் அதொரு தெய்வீக பரீட்சணமானென்று சிலர் பறையம் மட்டுள்ளவர்கள் அதொரு முன்னறிவிப்பானென்றும் இன்டர்நெட்டில் கூடாலோசனா சித்தாந்தங்கள் நிறைஞ்சுவானால் பண்டிதன்மார் ஜாகிரதையோடே மௌனம் பாலிச்சு பக்ஷே ஒரு காரியம் வா புள்ளி ய க புள்ளி த அன்று உலகம் ஒரு அற்புதத்துக்கு சாட்சியம் வகிச்சு அதிர்ச்சியமான உலகம் நாம் சிந்திக்கும் தினேக்கால் அடுத்தான் என்றும் இஸ்லாமின் ஹிருதயமாய கா இனியும் வெளிப்படானிருக்கும் இரகசியங்கள் சூட்சிக்குண்டென்றும் உள்ள ஒரு ஓர்மப்படுத்தலாயிருந்தது அது இந்த சம்பவம் இஸ்லாமிக பண்டிதன்மார்க்கிடையில் வலிய சம்வாதங்களுக்குத் திரிகொளுத்தி அத்தேகம் ஒரு சம்ரக்ஷகனாயிருந்தோ அல்லாஹுவிலிருந்து ஒரு அடையாளமாயிருந்தோ அதோ மறந்து போய ஒரு காலகட்டத்தின் ஓர்மப்படுத்தலாயிருந்தோ சத்தியம் பூர்ணமாயி அறியான் கழிஞ்சேக்கில்லெங்கிலும் காபாவின் பவித்ரதையையும் ஹஜருல் அஸ்வதின் பாரம்பரியத்தையும் குறிச்சுள்ள ஒரு விஸ்மயம் இந்த சம்பவம் வீண்டும் ஆள்களில் ஜனிப்பிச்சு உலக மெம்பாடும் இருந்து இது கண்ட தசலட்ச கணக்கின் முஸ்லிம்களுக்கோ அல்லாஹுவின் பவனம் நமக்கு ஊகிக்கான் போலும் கழியாத ரீதியில் சம்ரட்சிக்கப்படும் என்றதின் எட்டிக்கும் ஓர்மப்படுத்தலாயிருந்தது அது விசுவாசம் எப்போது யுக்தி சகமல்லென்றும் அற்புதங்கள் அவசானிச்சிட்டென்றும் அது அவர்களை ஓர்மிப்பிச்சு அவ விச்ாசிக்கான் கழியும் ஹிருதயங்களுக்காயி க ஆ த புள்ளி த இ இ க புள்ளி க உ க ய யன் அதில் பிரவேசிக்கும் வன் சுரக்ஷிதனாயிருக்கும் அல்லாஹு அவன் புண்ணிய பவனத்தை சம்ரக்ஷிக்கும் தொடரட்டே யா அல்லாஹ் ய அல்லாஹ் கருணாநிதியும் கருணாநிதியுமாயவனே மகத்தாய சிம்ஹாசனத்தின் உடையவனே விசுவாசம் நிறைஞ்ச ஹிருதயத்தோடையும் பிரதீட்ச நிறைஞ்ச கண்ணுகளோடையும் ஞான் நின்னிலைக்கு வினயத்தோடே தெரியும் யா அல்லாஹ்யான் அறிஞும் அறியாதையும் செய்த என் பாபங்கள் பொறுத்து தரேனமே கபடதாகங்காரம் சம்சயம் எண்ணிவையில் இருந்து என் ஹிருதயத்தை சுத்திகரிக்கேனமே யா ரபீனிக்கு மார்க்கதர்சனம் வர்த்திப்பிச்சு தரேனமே என் ஈமான் சக்திப்படுத்தேனமே நின் ஈச்சைக்கு பூர்ணமாய் கீழ்ப்படும் வர்களில் என்னை உள்படுத்தேனமே ஷைத்தானின் இருந்தும் துனியாவின் கெணிகளிலிருந்தும் என்னை சம்ரட்சிக்கேனமே யா அல்லாஹ்னின் புண்ணிய பவனத்தை அற்புதங்களும் மறைஞ்சிருக்கும் ஞானமும் கொண்டு நீ ஆதரிச்சது போலே என் ஹிருதயத்தை அசஞ்சலமான விசுவாசம் கொண்டு ஆதரிக்கேனமே சுற்றுமுள்ள உலகம் பதரும்போலும் சத்தியத்தில் உறச்சு காணுல் கழிவு எனக்கு நல்கேனமே ஹிருதயங்களை மாற்றி மறிக்கும் வனேயின் ஹிருதயத்தை நின் மதத்தில் உறப்பிச்சு நிறுத்தேனமே நினக்கு பூர்ணமாயி கீழ்பட்ட அவஸ்தையிலல்லாதே என்னை மறிப்பிக்கிறதே ஆமீன் மீன் அசலாம் வலைக்கும் வபரகாதுஹூ